நம்ம இந்த சீரீஸ்ல கிரகச்சேர்க்கை தரும் ராஜயோகங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா ஒரு ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்க்கையை எல்லாரும் மோசமான அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. செவ்வாய் சனி சேர்ந்தா அது ஒரு போராட்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம். கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில நிறைய போராட்டத்தை சந்திப்பாங்க, விபத்துகளை சந்திப்பாங்க, ரத்த காயங்கள் ஏற்படும். இந்த மாதிரி நெகட்டிவான பலன்கள் அவங்க வாழ்க்கையில ஒரு தடவையாவது அந்த மாதிரியான சூழலை சந்திச்சிருவாங்க. ஆனா செவ்வாய் சனி ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியது. பெரிய பெரிய சாம்ராஜ்யங்களை உருவாக்கக்கூடியது செவ்வாய் சனி தான். நீங்க பெரிய அரசியல்வாதியா இருக்கட்டும், ஒரு நடிகரா இருக்கட்டும், ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு விதமான துறைகள்ல பெரிய செலிபிரிட்டியா இருக்கிறவங்க எல்லார் ஜாதகத்திலையும் செவ்வாய் சனி தொடர்பு இருக்கும். அப்ப அந்த செவ்வாய் சனி உங்க ஜாதகத்துல இருந்தா அதை நெகட்டிவா இருக்கிறத எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில வழிமுறைகள் இருக்கு. இந்த அமைப்பு இருக்கிறவங்க என்எஸ் மேக்னெட்டா அவங்க கையில வச்சுக்கிட்டாங்கன்னா அதனுடைய தாக்கம் நமக்கு நெகட்டிவா பாதிக்காது. அது எந்த பாவத்துல இருக்கோ அதை பொறுத்து அது செயல்படும். குறிப்பா வந்து அவங்களுக்கு அது ஐந்தாம் பாவத்துல இருந்தா அந்த யோகத்தோட பாதிப்பு குழந்தைங்களுக்கு ஏற்படும். இதே பதினொன்றாம் பாவத்துல இருந்தா மூத்த சகோதரனுக்கு ஏற்படும். இப்படி பாவங்களை வைத்து அது வித்தியாசப்படுத்தலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக சேர்க்கை எதனால நடந்திருக்கு, அதனுடைய பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய கர்மா என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அரிய அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போகுது. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.